முருகனை வேண்டி கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டா நாம நினைச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு தெரியுமா? அதுக்கு பின்னாடி உள்ள கதையும் காரணமும் என்னன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சிவபெருமானோட நெற்றிக்கண்ல இருந்து வந்த தீப்பொறியில பிறந்தவர் தான் முருக கடவுள். பிறந்ததிலிருந்து முருகனை வளர்த்தது ஆறு கார்த்திகை பெண்கள். பத்மாசுரனும் அவனோட சகோதரர்களும் செஞ்ச அட்டகாசங்களை ஓரளவுக்கு மேல பொறுக்க முடியாத தேவர்கள் சிவபெருமான் கிட்ட வந்து முறையிட, இதுதான் சரியான தருணம்னு முருகனை பார்க்க சிவனும் பார்வதியும் கிளம்புறாங்க. சரவண பொய்கைக்கு வந்த முருகனை பார்த்ததும் பார்வதி தேவி கண்ணீர் மல்க அவனை கட்டி அணைச்சுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கார்த்திகை பெண்களை அழைச்ச பார்வதி, அன்னையரே, குமரனை பாராட்டி சீராட்டி வளர்த்த உங்களுக்கு மிக நன்றி. ஆனா இப்போது நீங்கள் அவனை என்கிட்ட ஒப்படைக்கணும். இனிமே நானே அவனை வளர்த்துக்கிறேன்னு சொல்றாங்க. கார்த்திகை பெண்களுக்கு கண்ணீர் வந்துருச்சு. இருந்தாலும் பெற்றவள் குழந்தையை கேட்கும்போது கொடுக்காம இருக்க முடியுமா? அதனால தாங்கள் சனத்திலிருந்து பாலூட்டிய வடிவேலனுடன் ஏற்பட்ட பாச பிணைப்பு அவங்கள கண்ணீர் மல்க வச்சுச்சு. இதை பார்த்த சிவபெருமான் அவர்களை தேற்றினார். நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேணாம். முருகனை வளர்த்த உங்கள் பெருமை உலகம் அறிய வேண்டும். கார்த்திகை பெண்களான உங்கள் பெயரால இந்த குழந்தை கார்த்திகேயன் என அழைக்கப்படுவான். நீங்கள் ஆறு பேரும் ஒருங்கிணைந்து ஒரு நட்சத்திரமாக வானில் ஜொலிப்பீர்கள். உங்கள் திருநட்சத்திர நாளான கார்த்திகை நாளன்று கந்தனை வணங்குவோர் எண்ணியதெல்லாம் ஈடேற பெறுவர். பணம் வேண்டுபவன் அதை பெறுவான். கல்வி வேண்டுபவன் அதில் பிரகாசிப்பான். செல்வம் வேண்டுபவனுக்கு அனைத்து செல்வங்களும் பெருகும். இந்த ஆசாபாசங்கள் எல்லாம் வேண்டாம் என்பவனுக்கு சிவலோகமே கிட்டும் என்றார். இந்த வார்த்தைகளால அந்த கார்த்திகை பெண்கள் ஆறுதல் அடைஞ்சாங்க. ஆறு பேரும் ஒன்று சேர்ந்து நட்சத்திரமா மாறி வானத்துல ஜொலிக்க தொடங்கினாங்க. இனிமே ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திர நாள்லையும் முருகனை மனசார நினைச்சு உங்கள் வேண்டுதல்களை அவன் முன்னாடி வையுங்க. உங்க வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு மட்டும் பாருங்க. அப்படின்னா ஒரே நாள்ல நான் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் குவிஞ்சிடுமான்னு கேட்டா கிடையாது. உங்க வாழ்க்கையில நல்லது நடப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களை சுற்றி உருவாகும். தடைகள் விலகும். எதையும் எதிர்கொள்ற தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். வேற என்ன வேணும்? சந்தோஷமா தைரியமா முன்னேறி போங்க. முருகர் எப்பவும் உங்க கூடவே இருப்பாரு.